ஹாய் ஹலோ, இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மிட்டாய் ஷாப்பு. தீபாவளிக்காக இனிப்பு வெரைட்டிகள் நிறைய இருக்குது. நம்ம கிளைண்ட் ஒருத்தர் இங்கே போகணும் சொன்னார். ஸோ கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பார்க்குறது இந்த ஸ்ரீ மிட்டாயோட கார் பார்க்கிங். ஸோ கார் பார்க்கிங்லாம் ரொம்ப அருமையாக அமைச்சிருக்காங்க. டாய்லெட் வசதியும் அங்கேயே இருக்குது. ஒரு 25 காருக்கு வந்து பார்க்கிங் பண்ணுற மாதிரி வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரொம்ப நல்ல ஷாப் மாதிரி தான் தெரியுது. இதான் கார் பார்க்கிங். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சேத்துப்பட்டு சிக்னலுக்கு பக்கத்தில் மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட், அங்கே தான் இது இந்த ஸ்ரீ மிட்டாய் இருக்குது. என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வெரைட்டி ஸ்வீட் இங்கே இருக்குன்ட்டு. இன்னும் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய நிறைய வெரைட்டி இருக்குது. என்னென்ன பேருன்னு கூட சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஸ்வீட்டாக தான் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ்க்கு இருக்குது. பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நேம்லலாம் இருக்குது ஸ்வீட்டு. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேத்துப்பட்டு சிக்னலுக்கு பக்கத்தில் மேயர் சிட்டிபாபு சாலை, அங்கே தான் அமைஞ்சிருக்கு ஸ்ரீ ஸ்வீட், ஸ்ரீ மிட்டாய் ஸ்வீட்டு. சரிங்களா? வாங்க, இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். இந்த ஷாப்போட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயே வந்து நம்ம ஸ்வீட்டு வாங்கிட்டோ சாப்பாடு வாங்கிட்டோ இங்கே வெஜ் கிடைக்குது. இங்கேயே வாங்கி சாப்பிட்லாம். ஃபேமிலியோடு வந்து சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஸ்பாட்டாக தான் இருக்குது. அப்படியே வெளியே வந்தாச்சு. இது வந்து கார் பார்க்கிங் மறுபடியும் பார்க்குறோம். இங்கே உட்காந்து சாப்பிட்லாம்.
கார் பார்க்கிங்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இந்த தீபாவளிக்கு யாராவது உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்களோ, உங்கள் வீட்டுக்கோ ஸ்வீட் வாங்கணும் ஐடியா இருந்தால் இந்த ஸ்ரீ மிட்டாய்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஷாப்பாக இருக்குது. நல்ல பார்க்கிங் வசதியோடு இருக்குது. Thank you for வாட்சிங்.